பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சோயா சில்லி தாங்க செஞ்சுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வாங்க, இந்த சோயா சில்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சோயா எடுத்து வந்திருக்கிறேங்க. சோயா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சோயாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான சில்லி தாங்க செய்ய போகிறோம். இந்த நான்வெஜ் சாப்பிடாதவங்கள இந்த மாதிரி சோயா சில்லி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சிக்கன் சில்லி போடுற மாதிரியே தாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா சோயாவில் வச்சு சோயா சில்லி போட போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சில்லி செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸை வந்து பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டு பாருங்கள். நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பாருங்கள் சோயா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோயாவை தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு புழிஞ்சு எடுத்துக்காங்க. பாருங்கள், எல்லா சோயா பீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு தண்ணியை. வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருளுங்கிறத பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நம்ம சில்லி செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தலை எடுத்துருக்குறேங்க கொஞ்சமாக. அது கூடவே கருவேப்பிலை எடுத்துருக்குறேங்க. ஒரு குட்டி லெமன் எடுத்துருக்குறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு எடுத்துருக்குறேங்க 3/4 கப்பு. ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு மஞ்சத்தூளுங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் எடுத்துருக்குறேங்க. அது கூடவே மல்லித்தூள் எடுத்துருக்குறாங்க ஒரு ஸ்பூனு. அதில் அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா சீரகத்தூள் எடுத்துக்கலாங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூனுங்க. அவ்வளோதான். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், முதல்ல கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. நான் 3/4 கப்பு எடுத்திருக்கேன் கடலை மாவு. கடலை மாவு சேர்த்திக்கிட்டேன். பாருங்கள், அது கூட அடுத்து நம்ம எடுத்து வச்சா அரிசி மாவு 3/4 கப்புங்க, அதையும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் எடுத்துருக்காங்க, அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், மல்லித்தலை எடுத்துருக்கேன், மல்லித்தலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எடுத்துருக்கேன் பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகத்தூள் அரை ஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனுங்க. மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க, ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் தேவையான அளவு போட்டுக்காங்க. பாருங்கள், இதோட ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன், புழிஞ்சுட்டுக்கலாங்க. பாருங்கள், இதோட ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. முதல்ல நம்ம போட்ட மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். லைட்டாக தண்ணி தெளித்து மசாலாவை ஃபஸ்ட்டு பிணைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், நம்ம மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க.
பாருங்க, நான் போட்ட மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட மசாலாவை. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த சோயாபீன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்திக்காங்க விட்டுக்கா. பாருங்கள், எடுத்து வச்சுருந்த நம்ம சோயாபீன்ஸோட நல்லா எல்லாத்தையும் கலந்து விடுங்க. பாருங்கள், சோயாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா ஒரு கால் மணி நேரம் இப்படியே இருக்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சிடலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. நம்ம ஒவ்வொரு சோயாவை வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுத்துடலாங்க. இந்த சோயாவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கிறதுனால தான் சவுண்டு வருது, சடப்பட சடப்படன்னு சவுண்டு வருது. வெந்ததுன்னா இந்த சவுண்டெல்லாம் அப்படியே அடங்கிருங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம வெந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாங்க. நல்லா அழகாக கலர் வெந்து வந்து பார்த்திங்கன்னா கலர் மாறி ரொம்ப சூப்பராக வெந்து மேலே வருங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். கலரும் நல்லா மாறி வந்துருக்கு பாருங்க. நான் போட்டோன்னே வெந்தோடனே பாருங்கள் எப்படி கலர் மாறி வந்திருக்குன்னு பாருங்கள். பபுள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அடங்கிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாங்க. இப்போது பாருங்கள், சூப்பரான சுவையான நம்ம சோயா சில்லி வந்து பார்த்திங்கன்னா ரெடிங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த பார்த்திங்கன்னா சோயா சில்லி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே சோயா சில்லி வந்து பார்த்திங்கன்னா சுட்டு எடுத்துடலாங்க. பாருங்க, ரொம்ப சூப்பராக நம்ம சோயா சில்லி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. வாங்க சாப்பிடலாம் வாங்க. எடுத்துக்காங்க சாமி எல்லாரும். நான் சாப்பிட்டு அப்பா செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லு, மாமா செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா? எடுத்துக்கோங்க.
சூப்பரா இருக்குப்பா.
ம்
சூப்பரா இருக்குமா? சூப்பரா இருக்குமா?
ம்
அவசரத்தில் செஞ்சது. நாங்களும் போட்டு.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.